சிவாய நம. உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ இறை உணர்ந்த மனிதர் இறைஞானி தவத்திரு சிவயோகி சிவபாலாஜி சித்தர் ஒரு அற்புதமான வர்ம வசவு தைலத்தை நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஜாயிண்ட்டு பெயின் நிறைய பேருக்கு தொந்தரவு கொடுத்துன்னு இருக்குது. இந்த கை கால் மடக்க முடியாதது, விரல்லாம் மடக்க முடியாத அப்பேற்பட்ட நோய்கள்லாம் உடம்பு முழுவதும் உள்ள வலி நிவாரண தைலம் தான் இந்த வர்ம வசவு தைலம். மூட்டு வலி, கை கால் வலி, தலைவலி, முதுகு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி மற்றும் இந்த ஃபைனல் கார்டு வலிலாம் போக்கக்கூடிய அற்புதமான தைலம் தான் இந்த வர்ம வசவு தைலம். இதனுடைய மூலிகைலாம் நம்ம இதில் சேர்த்து செய்கிறதால ரொம்ப அருமையாக வேலை செய்யும். அப்படி ஒரு வர்ம வசவு தைலம். இந்த வாதநாராயணன் மூலிகை, தழுதாழை மூலிகை, முடக்கத்தான் மூலிகை, பெரண்டை என்கின்ற மூலிகை, பூண்டு, சதகுப்பை, கோஷ்டம், கிச்சிலிக்கிழங்கு, ஓமம், கற்பூரம், கற்பூரவல்லி இப்படியாக நிறைய மூலிகைகளை கொண்டு தயார் பண்ணப்பட்ட அற்புத வலி நிவாரணி தைலம் தான் இந்த வர்ம வசவு தைலம். நிறைய பேருக்கு இந்த ஜாயிண்ட் பெயின்லாம் ரொம்ப நாளாக இருக்குதுன்னுவாங்க, அதெல்லாம் கூட உடனடியாக நிவாரணம் தரக்கூடிய தைலம் தான் இந்த மூலிகை வர்ம வசவு தைலம். நிறைய பேர் இந்த ஃபைனல் கார்டில் வந்து இந்த L4 L5 பல்ஜின்னுவாங்க, வீக்கம் வரும், காற்று ரொம்பி போயிருக்கும். அந்த காற்றெல்லாம் வந்து போக்கக்கூடிய அற்புதமான தைலம் தான் இந்த வர்ம வசவு தைலம். இவ்வளோ அற்புதங்களை கொண்ட இந்த தைலம் வந்து எளிமையாக நம்ம ஆற்காட்டில் தான் கிடைக்கிது. எப்போனாலும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அது இல்லாமல் இந்த தமிழ்நாடு முழுவதும் குரியர் வசதி உள்ளது. அதனால் 50 ரூபாய் குரியருக்கு போட்டாவே உங்கள் வீடு தேடி வீடு நாடி வந்துடும். அப்படி ஒரு அற்புத தைலம் தான். இந்த சின்ன வயசுலேயே மூட்டு வலிலாம் இருக்குதுன்னாங்க, அதெல்லாம் வந்து வாயு தொல்லையால் வரும், இன்னொன்று ஈரத்தால் வரும். அந்த ஈரத்தையும் வாயுவையும் உடனடியாக சரி செய்யக்கூடிய இந்த அற்புத வலி நிவாரணி தைலம் வர்ம வசவு தைலம். ஏற்கனவே நிறைய போட்டிருக்கேன் நான். இந்த வர்ம வசவு தைலம் ரொம்ப அற்புதம். இது வந்து நிறைய மூலிகை போட்டு செய்கிறதால, இந்த மெயினாக முடக்கத்தான் என்கின்ற மூலிகை போட்டு செய்கிறதால வாயுக்கள் எல்லாம் பிரிக்கக்கூடிய தன்மை படைத்தது. வாதநாராயணன் மூலிகை போடுறதால அதுவும் வாயுக்களை எல்லாம் பிரிக்கக்கூடியது. இந்த தழுதாயை என்கின்றது இந்த தசை நார் நரம்புகள்லாம் வலி நிவாரணம் தரக்கூடியது தழுதாழை. பிரண்டை சொல்லவே தேவையில்ல, இந்த போன்லாம் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு. இந்த பூண்டு எல்லாத்துக்குமே உடல் முழுவதுமே நல்லது. பூண்டு சமையலுக்கெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க.
இந்த சதக்குப்பை கோஷ்டெல்லாம் வலி நிவாரண மூலிகை தான். இந்த கிச்சிலி கிழங்கு ஓமம் வந்து உடலுக்கு சூட்டை தரக்கூடியது. கற்பூரம் ஆல்ரெடி கற்பூரம் தேங்காய்லாம் தேய்ச்சிப்பாங்க வீட்டில் கொதிக்க வச்சு. அதை விட இந்த வர்ம தைலம் தேய்ச்சிங்கனாக்கா ரொம்ப அற்புத சக்தி கொடுத்து உங்களுக்கு வீக்கத்தெல்லாம் போக்கி இந்த வலிகளை விரல் 170 கீழ்கள் உள்ள உடல்களின் எலும்புகள் ஜாயிண்ட்டு பெயினெல்லாம் வலி நிவாரணி பண்ணக்கூடிய இந்த வர்ம வசவு தைலம் அதை காய்ச்சி வடிகட்டி இந்த கேனில் வச்சுருக்கோம், பாட்டிலில் ஊற்றி கொடுக்குறோம். நீங்கள் எளிமையாக பயன்படுத்திக்கலாம். ஒரு சூடு பறக்க தேய்ச்சாவே வலி வந்து ரொம்ப அற்புதமாக உடனடி குணம் தரக்கூடிய இந்த வர்ம வசவு தைலம் வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. நம்ம ஒரு அற்புதமான அடுத்த வீடியோ மூலிகை வீடியோவுடன் சந்திக்கும் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ இறை உணர்ந்த மனிதர் இறைஞானி தவத்திரு சிவயோகி சிவபாலாஜி சித்தர், ஆற்காடு. இந்த கீழே நம்பர் கொடுக்குறேன் நான், ஃபோன் நம்பரை. இந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் கான்டாக்டுக்கு வந்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு முழுவதும் குரியர் வசதி உள்ளது. அப்படி ஒரு அற்புதமான இந்த வரும வசவு தைலம் வாங்கி பயன்படுத்தி உங்கள் ஆரோக்கியத்தை காத்துக்கொள்ளுங்கள். உலக மக்களெல்லாம் சுபிட்சமாக இருக்க வேண்டிய இப்படி ஒரு அற்புதமான பதிவு வர்ம வசவு தைல பதிவு. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.